நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது 9, 18, 27 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களின் பலன்கள் என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது பொதுவாக இந்த 9, 18, 27 ஆகிய தேதிகளில் அவர்கள் எந்த மாதத்தில் பிறந்தவராக இருப்பினும் அவர்களை ஆளுகின்ற எண் என்பது 9 ஆகும். இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் மிகவும் துணிச்சல்காரர்களாக இருப்பார்கள். எந்த ஒரு கடினமான சூழ்நிலையிலும் சமாளிக்கும் திறன் இவர்களுக்கு உண்டு. எதையும் தாங்கிக் கொள்ளும் சக்தி இவர்களுக்கு உண்டு. எந்த ஒரு சூழ்நிலைக்கு தகுந்தபடியும் தம்மை மாற்றிக்கொள்வார்கள். அன்பை விட கொடூரமே இவர்களிடம் குடிகொண்டு இருக்கும். சட்டத்தை மீற மாட்டார்கள். சட்டத்திலிருந்து இம்மியும் விலக மாட்டார்கள். போராடிக்கொண்டே இருப்பார்கள். தோல்வியை ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். பலவீனமான சிந்தனைகளோ நம்பிக்கைகளோ இவர்களிடம் இருக்காது. ஏழைகளின் மீது அதிக இரக்கம் கொண்டிருப்பார்கள். குழந்தைகளையும் விலங்குகளையும் அதிகம் நேசிப்பார்கள். குடும்பத்தின் மீது அதிக பாசம் கொண்டிருப்பார்கள். இவர்களிடம் முன்கோபம் இருந்தாலும் கூட நல்ல இல்லற வாழ்க்கை நடத்துவார்கள். இவர்களின் நிதி நிலைமை என்பது பண விஷயத்தில் இவர்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலிகள். ஒரு சாதாரண மனிதன் சம்பாதிப்பதை விட அதிகம் சம்பாதிப்பார்கள். செலவு செய்வதில் மிகவும் தாராளமாக இருப்பார்கள். பணத்தால் வாங்கக்கூடிய இன்ப சுகத்தை வசதிகளை வாங்கி வாழ்க்கையை நன்கு அனுபவிப்பார்கள். இவர்களது உடல்நிலை என்பது சூடு சம்பந்தமான நோய்களை, நுரையீரல் கோளாறு, அலர்ஜி, தோலில் கட்டி, தோல் வெடிப்பு முதலிய நோய்கள் வரக்கூடும். பழங்கள், பால், மோர் ஆகியவற்றை தினந்தோறும் உண்ண வேண்டும். தினமும் தலை குளித்தால் மிகவும் நல்லது. அதேபோல் இவர்களது திருமண வாழ்க்கை என்பது எண் 9இல் பிறந்த ஆண்கள் தனது மனைவி மிகவும் அழகாக இருக்க வேண்டும் என்று இவர்கள் எப்போதும் விரும்புவார்கள். குடும்பத்தின் மீதும் தனது குழந்தைகள் மீதும் அதிக பாசம் கொண்டிருப்பார்கள். சொந்தமாக வீடு கட்டி வாழ்வார்கள். ஆனால் தன்னுடைய மனைவியின் மீது அடிக்கடி சந்தேகம் கொள்வார்கள். எண் 9இல் பிறந்த பெண்கள் தனது கணவர் செய்கின்ற தொழில் நல்லதொரு துணையாக இருப்பார்கள். குடும்பத்தில் மிகவும் கலகலப்பாக நகைச்சுவையாகவும் பேசிக்கொண்டே இருப்பார்கள். மிகவும் புத்திசாலித்தனமாக வாதம் செய்வார்கள். மிகவும் உயர்ந்த குறிக்கோள் கொண்டு பாடுபட்டு குடும்பத்தை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். நேர்களே, நாம் இப்போது இந்த 9, 18, 27 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களின் பலன்கள் என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொண்டோம். மீண்டும் நான் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.